இருக்குது.
காலையில குடிச்சிட்டு போய் கால் கிளம்புங்கடா கொழும்போட்டில்.
ஆ நான் அண்ணா
சாராயமா
அண்ணா நாராயணா என்று உரைக்கின்றான். அவனை நல்லவன் என்றால் வழிபட வேண்டும். தீயவனா என்று அடி யாரு?
தாச்சு விடுறான் அவனை. அவனை
காவல ஜாக்கிரதா இருக்க வேண்டும்.
நாராயண நாராயண.
பள்ளி மலர் சொரியும் மேகங்களே எங்கள் பரந்தாமன் ஆடுங்களே.
பள்ளி மலத்தொரியும் மேகங்களே எங்கள் பரந்தாமன் மெய்யழகை பாருங்களே. தென்கோடி தென்றல் தரும் ராகங்களே,
கோடி தென்றல் தரும் ராகங்களே
தென்கோடி தென்றல் தரும் ராகங்களே, எங்க ஸ்ரீகிருஷ்ணன் மூர்த்தி புகழ் பாடுங்களே.
எங்கள் ஸ்ரீகிருஷ்ணன் புகழ் பாடுங்களே. கொடுத்த மூங்கில்களே எங்கள் புற சோத்தமன் புகழ் பாடுங்களே. கொண்டாடுங்கள் மலர் தோட்டங்களே எங்கள் மதுசூதனில் புகழ் பாடுங்களே. முயல் கொடுத்த மூங்கில்களே
குருவாயூர் தன்னில் அவன் தவழ்கின்றவன், ஒரு கொடியோடு மதுராவை ஆகின்றவன்.
குருவாயு தன்னில் அவன் தவழ்கின்ற ஒரு கொடியோடு மதுரம் ஆகின்றவன்.
குருவாயூர் தன்னில் அவன் தவழ்கின்றவன், ஒரு கொடியோடு மதுராவை ஆகின்றவன். திருவேங்கடத்தில் அவன் அருள்கின்றவன்,
திருவேங்கடத்தில் அவன் அருகின்றவன்.
திருவேங்கடத்தில் அவன் அருள்கின்றவன், அந்த ஸ்ரீரங்கத்தில் பள்ளி கொள்கின்றவன்.
அந்த ஸ்ரீரங்கத்தில் பள்ளி
நமோ நாராயண.
கொடுத்த மூங்கில்களே எங்கள் புற சோத்தமன் புகழ் பாடுங்களே.
பாஞ்சாலி புகழ் காக்க தங்கை கொடுத்தார், அன்று பாரத போர் முடிக்க தங்கை எடுத்தார்.
ஆஜானின் புகைக்காக தந்தை கொடுத்தான். அந்த பாரத போர் முடிக்கு தங்கை எடுத்தான்.
பாஞ்சாலி புகழ் காக்க தங்கை கொடுத்தார், அன்று பாரத போர் முடிக்க தங்கை எடுத்தார். பாண்டவர்க்கு உரிமையுள்ள பங்கை கொடுத்தார்,
பாண்டவர்க்கு உரிமையுள்ள பங்கை கொடுத்தான்.
பாண்டவர்க்கு உரிமையுள்ள பங்கை கொடுத்தார். நான் படிப்பதற்கு கீதை என்னும் பாடம் கொடுத்தார்.
நான் படிப்பதற்கு கீதம் என்னும் பாடம் கொடுத்தான். முயல் கொடுத்த மூங்கில்களே
நாராயணம் நாராயணம் நாராயணம். நானோ பிரம்ம தேவனுக்கும் சரஸ்வதி அம்மையாருக்கும் மகனாக பிறந்து நாரதனை வருகொண்டு யாதொரு குறைவில்லாமல் சிறப்போடு வாழ்ந்து வருகிறேன். ஆகையால் நானோ ஒரு நாளைக்கு ஒரு கலகம் செய்யாவிட்டால் என்னுடைய சிரம் ஆயிரம் சுக்குநூறாக நொறுங்க வேண்டும் என்று என்னுடைய தமிழனுக்கு கொடுத்த சாபம். அப்படி இருக்கே இந்த தினத்திலே மூன்று லோகமும் சென்றேன், மும்மூர்த்தியிலும் ஆசி பெற்றேன். அப்படி ஆசி பெற்ற போதிலும் இதுவரைக்கும் எனக்கு கலகமே கிடைக்கவில்லை. அது ஏன் என்றே புரியவில்லை. ஆகையால் எம்பெருமான் ஸ்ரீமன் நாராயணன் அவரை மனதிலே தியானம் கொண்டால் கண்டிப்பாக நமக்கு கலகம் கிடைத்தீரும். ஹரி ஓம் நமோ நாராயணாய நமகே.
ஹரி ஓம் நமோ நாராயணாய நமக.
ஹரி ஓம் நமோ நாராயணாய நமகே. ஹரி ஓம் நமோ நாராயணாய நமகே. சபாஷ், சரியான கலகம் கிடைத்திருக்கிறது. உதயகிரி அஷ்டகிரி ஆளக்கூடிய கண்டன் கார்கோடகன் என்பவன் முருக பெருமானை தேடி அழுது திரிந்து கொண்டிருக்கிறார்கள். ஆகையால் தற்போதே அந்த இரண்டு அரக்குகளை சந்தித்தால் தகுந்த கழகம் நமக்கு கிடைத்தேரும். செல்கிறேன், அரக்குகளை சந்திக்கிறேன். நாராயணம் நாராயணம் நாராயணம். பச்சை நீரும் அவர் திருமேனி, பவள நீரும் அவர் செவிலனி.
பச்ச நீரும் அவன் திருமேனி, அவள நீரும் அவன் செவ்விதையே.
பச்சை நீரும் அவர் திருமேனி, பவள நீரும் அவர் செவிலனி. மஞ்சள் முகம் அவர் தேவி முகம்,
மஞ்சள் முகம் அவன் தேவி முகம்.
மஞ்சள் முகம் அவர் தேவி முகம், வெள்ளையுள்ளோம் அவர் திருமுகம்.
செல்லு காசு வச்சுக்கிறியா? செல்லு அதான் பார்த்து காசு
மலர்களிலே பல நிறம் கண்டேன், அந்த மாலவன் வாடி உனது கண்டேன். மலர்களிலே பல நிறம் கண்டேன், அந்த மாலவன் வாடி.
பத்திரம்.
கட் பண்ணு, கட் பண்ணு.
உஷாரா பாடுறா, உஷாரா பாடுறா, பார் ஏ பார்
Tea tea coffee tea tea coffee tea cup.
வியாபாரத்தை போடுற நீ. ஏய், அவனே தெரியல.
ஆமா
நாராயணா ஆராயணா பேராயணா என்ன இது வரைக்கும் அவன் தான் பேராஞ்சிக்கிறான் தெரியல.
டேய் அதானே
ஒருத்தன் போறான் ஒருத்தன் இவனை பேராஞ்சிடறான் முதல்ல அவனை.
அவனை பீர முடியாதுடா, நம்ம சப்பியா கிடக்குறோம்.
ஆமா ஆமா, வா இங்க. எவன் வந்தாலும் அவன் தாண்டி தான் போகணும்.
அதானே
நம்ம தொடர்ந்து நாடகாடி உடம்பெல்லாம் அடிச்சாகுது, ஒண்ணுமே பண்ண முடியல.
அதானே உடனே பேஜாராக்குது.
நீ படு, நீ படு, ஆகட்டும் படு, படுறா படுறா, வந்ததை படுறாங்க வார்த்தா.
வந்தவன் படு.
நாராயணம் நாராயணம் நாராயணம். நானிலும் நாரணன் விளையாட்டி நாயகன் பெயர் திருப்பாட்டி.
ஆனில நாரதன் விளையாட்டு, நாயகன் பெயர் திருப்பாட்டி.
நானிலும் நாரணன் விளையாட்டி நாயகன் பெயரில் ஒரு திருப்பாட்டி அயர்குல பிள்ளை விளையாட்டி
ஆயகுல பிள்ளை விளையாட்டு
அயர்குல பிள்ளை விளையாட்டி அதில் அடங்கிடுமே என்ன திருப்பாட்டி.
மலர்களிலே பல நிறம் கண்டேன், அந்த மாலவன் வடிவும் அதில் கண்டேன். மலர்களிலே பல நிறம் கண்டேன், அந்த மாலவன் வடிவும் அதில் கண்டேன்.
நாராயணம் நாராயணம் எம்பெருமான் புகழை பாடிக்கொண்டே அடைந்து விட்டேன் உதயகிரி பட்டினத்தை. ஆயா காவற்காரர்கள் அங்கிருந்து உறங்கிக் கொண்டிருக்கிறார்கள். எழுப்பினால் தான் அரக்கர்கள் எங்கிருப்பார் என்று நமக்கு புலப்படும். சரி போகட்டும். டே பையா டேய், சரி இவனை எழுப்பி பார்க்கலாம். டேய், என்ன விந்தியாக இருக்கிறது. இவன் கையில கொசு கடிப்பது இவனுக்கு எப்படி தெரியும் என்று தெரியவில்லை. இவன் கையில கொசு கடிப்பது இவனுக்கு எப்படி தெரியும் என்று தெரியவில்லை. சரி போட்டும், இவன் எழுப்பியே தீர வேண்டும். டே அபிஷே,
ஆடிங்கோத்தா திருடனுக்கு பிறந்தவள சின்ன பொண்ணு பக்கத்துல பாத்துக்குதே, வெடிகால அஞ்சு மணி மேல பாத்துக்கலாம் உள்ள பாடிங்க அம்மால.
நாராயணா நாராயணா நாராயணா, இவன் வீட்டு நாமத்தே இருக்கிறான். சரி, இவனை விடுத்து மற்றோட எழுப்பி பார்க்கலாம். டேய் தம்பி டேய்,
ஏய் யாராவ அடங்கம்மா பிளாஸ்டிக் மாட்டை தூக்கி தோம்ல வச்சுக்கின்னு ஏற ஓட்டிக்கின்னு மூளைகள் பேர் ஓட்டுறா. வடா வடா மக்களை வைப்பா.
நாராயணம் நாராயணம். இவன் விவசாய குடும்பத்திலே பிறந்தவன் போல இருக்கிறான். மாற்றத்துக்கு கொண்டு தோல்ல வைத்துக் கொள்வதா, கிளப்பி ஓட்டிக்கொண்டு மூளைகேடு ஏறு ஓட்டுமா? சரி போட்டும், இவன் இருவரையும் உறங்கிவிடக் கூடவே கூடாது.
ஏன்டா சும்மா கிளப்பிக்கிறேங்கிறா?
மரியாதை கட்டு உனக்கு மரியாதை கட்டினா ஏய் தாழ் விட்டுவிடும் தாழ்.
மரியாதை. ஏய் ஏய் டேய் முட்ராங்க தவிட்டியா
நாராயண நாராயண நாராயண
ஏய் அட சந்தா மறை குகனே அட மகனே
தண்டா மர குகனே தண்டா தவிடியா மகனே,
நாராயணா
மறை குகனே
தண்டா மர குகனே தண்டா தவிடியா மகனே,
ஆண்டு பண்ணாரோ உன்னை வேண்டி கொண்டேனே
ஆண்டு பண்ணாரோ உன்னை வேண்டிக் கொண்டேனே.
கந்த பண்ணாரோ
நாராயணா நாராயணா நாராயணா.
முருக பண்டாரம் கொண்ட ஆறு கொண்டாரம்,
கந்த பண்டாரா அட கந்த பண்டாரா கத்தானாரு கொண்டாரா
வாயில சொல்லு.
அட கந்த பண்டாரம் கந்தாய நாறு கொண்டாரம்,
நாராயணா நாராயணா.
கந்த பண்டாரா கத்தானாரு கொண்டாரா
கந்த பண்டாரம் கந்தாய நாறு கொண்டாரம்.
அட பண்டார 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 பண்டாரா.
அண்ணாமலையா
யாராணி
ஏய் ஏய் உர்ரா உர்ரா உர்றாங்க காலை உர்ரா.
என்னை பார்த்த
உர்றாவா?
என்னை பார்த்தால் யார் எனக்கு தெரியவில்லை.
டேய், யாரு யாரு?
ஐயா யாரு தெரியுதா? நெத்தில பாரு, கழுத்துல பாரு, கையில பாரு, இதை காணாத கீழ்பாக்கம் ஓனர் யுவராஜ் பொட்டை.
பட்டை, உத்திராட்சி கொட்டை, கட்டை. ஆ
நாராயணா நாராயணா நாராயணா.
முட்டை ரெண்டு முட்டை போடுறியா?
ஆ
பொட்டை
டேய், நான் யார் எனக்கு தெரியவில்லை
யாரு?
தெரியல
நிச்சயமாக.
இவர் யாருன்னு தெரியல.
தெரியலையா?
இவர்தான் பூ விற்கிற பண்டாரம்.
என்னடா சொல்றேன் தெரியலடா.
அதுக்கு முன்ன சைக்கிளை கட்டி தெரு தெருவா வித்துங்க வந்தாங்க.
ஆமா ஆமா.
வியாபாரம் அவ்வளோ சொல்லிட்டு தலையில கையில கயிற்றுல மாட்டான்ங்கிற ஆளு சாமி
ஆ ஆ ஆ ஆ
ம் டேய், என்னை பார்த்தா இன்னும் உங்க விளக்கம் புரியவில்லை.
ஒரு மாதிரி அவளா. யாரு நீ?
புரியவில்லை.
யாரு?
டேய், நான் தான் பிரம்மசுதன்.
ஆ
டே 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 ஐயா தான் பிரமண சுத்தனா?
என்னடா
இல்ல, நான் புட்டுக்குள்ள சுதன்.
பிரம்ம சுத்துறா?
நான்
யாரு நீ?
பிரம்மசுதன்.
ஆ
நாரத மகாமுனியுடைய பெயர்.
டே கேள்ற பையா, ஐயா தான் நாதாரா?
நாதா இல்ல புறம்போக்கு தான்டா.
நான் நாதார் இல்லை, நான் புறம்போக்கு. நான்
வாங்க.
ஏடா இன்னுமா தெரியவில்லை?
ஆ யார் நீ?
டேய், என்னுடைய என்ன
சரி, உங்க அப்பன் பேர் என்ன? உங்க அப்பன் பேர் என்ன?
என்னுடைய தந்தை பெயர் பிரம்மதேவன் உரைப்பார்கள்.
ஆ ஆ சரி, உங்க ஓத்தா பேரு?
டேய்,
ஏய் ஆத்தா பேச.
ஓத்தா, உங்க ஓத்தா பேரு?
கலைவாணி.
ஓ இது என்ன பண்ற கடவுள்ல?
கலைவாணி சரஸ்வதி.
கடவுள் என்ன பண்ற?
எது கடவுள் இல்லையா?
கடவுள் என்ன பண்ற? ஆ ஆஹா சரி, உங்க ஓத்தா பேர் இன்னொரு பேரு சோறு செடியாண்டா.
கடவுள்ரா, கடவுள் சரஸ்வதி. டேய், சரஸ்வதி அம்மையார். ம் டேய், எனக்கு உனக்கு ஒன்றும் தெரியவில்லை.
ஆஹா ஆமா, இங்க வந்த காரணம் யார் நீ?
ஏய் யாரு தெரியல, ஒழுங்கா சொல்றா. தெரியல.
டேய், நான் முட்டும் துறந்த மகாமுனிவன்.
கேள்ற பையா, ஐயா தான் முட்டை தோன்ற வரான்.
என்ன?
நம்ம ஊரு ஊரா முட்டை போடுற கோழிய லபுகு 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 லபு லபு மூவின்னு வரோம் நம்ம.
ஆமா, உசுரோடு போய் மசுரோடு மீங்க போட்டு அப்படியே கைஞ்சு கிடப்பான் இவன்.
டேய், அது மட்டும் கிடையாது, நான் மூன்று ஆசையில் அறவே துறந்தவன் நான்.
ஆ டே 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 ஐயா தான் மூர்த்தி ஆட்டுக்கிறாரா?
டேய், மூன்று ஆசையில் அறவே துறந்தவன் நான்.
என்ன சரி
போட்டு அழுத்தியா சாமியார?
மண்ணாசை, பெண்ணாசை, பொருளாசை என்று சொல்லுகிற மூன்று ஆசையிலும் அறவே துறந்தவன் நான்.
போட்டு அழுத்தியா?
கேள்றா பையா, ஒரு ஆம்பளையா பிறந்தா இந்த மண்ணாசை, ஒரு பொருளாசை, ஒரு பொண்ணாசை.
என்னடா? ஆ வெறுத்தரலாம் வெறுத்தரலாம் வெறுத்தரலாம்.
இந்த பொண்ணாசைடா, பொண்ணாசை இருக்க முடியுமா?
யார் ஜென்மத்துக்கு ஒத்துக்காது அது.
யார் இவரா? அஞ்சா மூணு அஞ்சு மூணு அஞ்சு மூணு
ஒன்பது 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 ஒன்பது.
டேய், ரெண்டு பேரும் வா. நீங்க ரெண்டு பேரும் பள்ளிக்கூடத்துக்கு போயிருக்கீங்களா?
ஆ
ஏய், நான் ஆல்ரோடு ஸ்கூல்ல படிச்சேன்.
ஆல்வேடி ஸ்கூல்லே படிங்க நீ.
அங்க தான் ஆயமா ரெண்டு முட்டை போட்டாங்க.
டேய் டேய், எந்த பள்ளிக்கூடத்துல படிச்ச?
ஆல்ரோடு ஸ்கூல்.
சரி பாட்டும், எது எப்படியோ ஐந்து மூன்று விட எட்டு ஒன்பது வரும்.
ஏன் வராது?
எப்படி சொல்லு?
அஞ்சு ஆறு ஏழு ஒன்பது கோத்த நடந்து போச்சு போடா.
ம் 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 எட்டு எங்க போச்சு? டேய் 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 அபிஷேகலா.
அபிஸ்ட் நாங்கள் ப்ளஸ் டூ.
சரி பாட்டும், நாரத மாமுனியுடைய பெயர்.
இங்கே வந்த
அரக்கர்களை சந்திக்க வேண்டும், கண்டன் கார்களை சந்திக்க வேண்டும்.
ஓ எங்க எஜமான பார்க்க வந்துக்கிற பக்க மயிறு
ஒரு கடமை. ம் டேய், ஒரு உரமா இரு.
ஓர மயிறு ஓர மயிரியா ஒரு ஓர மயிறு ஓர மயிரியா
டேய், ஒரு உரமா இரு.
ஓ ஓரே இல்லையா?
ஓர மயிறு ஓ சாமோ ஓ சாமா
நாராயணா நாராயணா நாராயணா.
ஓ சாமோ
சாமா என்ன சாமா? பித்தளை சாமான் ஓட்ட போய்.
எஜமா, நம்ம சப்பையை நாடி,
என்ன விஷயம்? நீ ஒரு சப்ப சப்பை நாடியா?
நம்ம சபையை நாடி, நம்ம கொட்டையை தேடி.
ம், அரசாங்க கோட்டை, அரசாங்க கோட்டை.
ஆமாங்க, நார்த்தம்புல பிரம்ம வந்துக்கிறான்.
என்ன ராஜா?
நார்த்தம்புல பிரம்ம
நாரதருக்கு புள்ள பிரம்மதேவன் எந்த யுகத்துல பிறந்தவன்?
போன கார்த்திகை மாசத்துல போந்துட்டு இருக்கிறான்.
இந்த யூத்துல.
பிரம்மபுத்திரன் நாரத முனிவர்.
ஆமா ஆமா, வெளிக்கிறார்.
அவர் எங்க இருக்கிறார்?
புது சோப்பு தண்ணி எடுத்துன்னு போ. அவன் தண்ணி பார்த்தலாம் ஆயிரம் எங்கன்னா வீடு வரப்ப போட்டு நவுத்தி கண்டு வருவார்.
ஏய், அவர் யார் தெரியுமா?
யாருங்க?
திருலோக சஞ்சாரி.
அப்ப வையாபுரி ஆச்சு என்ன
அப்ப வையாபுரி ஆச்சாரி என்ன ஆகணும்?
ஆ சித்தாத்தா நாத்தனா ஓரவத்தி பேரனா ஓணும் போடா. திரு என்றால் என்ன?
என்ன
திரு என்றால் மூன்று.
மூன்று.
மூன்று ஆ ஆ
சொர்க்க மத்திய பாதாளம். இந்த மூன்று உலகத்தையும் கண்ணிமைக்கும் நேரத்திலே சுற்று மாற்றல் படைத்தவர்.
அப்போ மூணு பிடிச்சி சுட்டுவார் அவரு.
என்னத்த மூன்று முத்தின?
இப்போ சொன்னியா? ஓ
ஏய், மூன்று உலகத்தையும் கண்ணிமைக்கும் நேரத்திலே சுற்று மாற்றல் படைத்தவர்.
ஆ சதா சாமி.
அவர் எங்க இருக்கிறார்?
ஆ வெளிப்புற தமிழ் கொண்டு இருக்கிறார்.
கோட்டைக்கு வெளிப்புறத்திலே.
ஆமாங்க.
ஏ மலையில விடுற போடா.
வராங்க. வந்திருப்பது யாரு?
யாருங்க?
நாரத முனிவர்.
ஆமா,
தாய் வீடு தேடி வந்தவருக்கே.
ஓடி தேடி தண்ணி ஊத்தணும். நாய் பழ போய்.
வீட்டு தேடி வந்தவருக்கு ஓட்டின தண்ணி ஊத்தினா அவர் நாய் மாதிரி நக்கிட்டு போவாரு.
ஆமா.
அடா போடா பரதேசி மகனே.
ஆ ஆ ஆ
வீடு தேடி வந்தவருக்கு எதிராளியாக இருந்தாலும் பகையாளியாக இருந்தாலும் விரோதத்தை பாராட்டக்கூடாது.
ஆ
ஐயா வாங்க, எப்போ வந்தீங்க, உட்காருங்க, என்ன சாப்பிடுறீங்க அப்படின்னு கேட்கணும்.
உட்காருங்க உட்காருங்க. என்ன சார் தண்ணி சாப்பிட்றியா தலப்பு சாப்பிட்றியா? வா சாமியார், தலப்பு சாப்பிட்றியா?
தண்ணி சாப்பிடுறியா? கொஞ்ச நேரத்துக்கு முன்ன சொன்னீங்க என்ன அது? மண்ணாசை பொன்னாசை பொருளாசை.
ஆ
வா சாமி, உக்கார் சாமி. வயிற்றுக்கு என்ன சாப்பிட்றீங்க? வயிற்றுக்கு என்ன சாப்பிட்றீங்க?
ம், அது உன் புத்தியே.
ஆ பீ தூண்டுறீங்களா? பிரியாணி பிரியாணி சாப்பிட்றீங்களா?
வாடாங்க.
ஆ
மண்ணாசை பெண்ணாசை பொன்னாசை மூவாசை வெறுத்தவரே.
ஆ ஆமாங்க.
எப்படி சொல்லு?
என்ன மண்ணாசை பெண்ணாசை ஆ தெரிஞ்சுங்க.
பொன்னாசை. அவர் மூவாசை வெறுத்தவர்.
ஆமாம்.
ஆனா மனுஷனா பிறந்தவங்க அப்படி இல்லை.
ஆ
சிலருக்கு மண்ணு மேல ஆசை, சொத்து மேல ஆசை,
ஆ
உன்னை போல
சிலருக்கு பெண்ணு மேல ஆசை,
ஆ
உன்னை போல
சிலருக்கு பணத்து மேல ஆசை.
உனக்கு எது மேலே ஆசை?
எனக்கா?
உனக்கு இது மேலே தான் ஆசை.
ஆமா ஆமா. இவர் அப்படியே மூக்கட வச்சு மோதுக்குவாரு. யாரி முடிஞ்ச பையனை.
நான் இல்லை பாரு, சூப்பர் நாய் நகை போடுறது.
சரி போட்டான். வந்துட்டு போற தகுந்த மரியாதையா எப்படி போய் குட்டியா போ,
ஆ ஆ நீ நீ போய் வயசா தெரியும்
நான் செட் ஆகும்.
போய் குட்டியா.
எப்படி?
தகுந்த மரியாதையா கை கட்டி வாய் பொத்தி அடக்கத்தோடு அடக்காம் அமரரில் உய்க்காம்.
ஆ ஆ ஆ அடங்காத்து அன்றாரே கீக்கும்.
அது எப்படி இருக்கான்?
தெரியாது உனக்கு?
ம், ஆ, ஆமா, ம் ம் ஆ ம்,
சின்ன வயசுல பசங்க ஒரு பேட் எடுத்துப்பானுங்க, கையில ஒரு பால் எடுத்துப்பானுங்க, நேரா கிரவுண்டுக்கு போவாங்க, விளையாடுனே இருப்பாங்க, சண்டை வந்துடும். நீ என்ன அடிக்கிறது நான் உன்னை அடிக்கிறது மாத்தி மாத்தி அடிச்சுக்கின்னு சட்டையை கீச்சுக்கின்னு பேண்ட்டை கீச்சுன்னு வரத்து.
அடிச்சு கீசினே. ம்,
அதான் அடக்கம் அன்றாரை உயிக்கும், அடங்காத்து அன்றாரை கீக்கும்.
இந்த குரலை யார் பாயுதுனாரு?
லபரு புள்ள அபுரு.
ஒரு அப்படி பொண்ணு நம்புறேன். போய் குட்டிடா.
சாமி,
வாழ்க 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 வாழ்க
ஏதோ அறியாத பையன் ஏதோ தெரியாம செய்யுங்க.
வாழ்க வாழ்க.
எங்க அஜமா கைகட்டி வாய்பத்தி திறம் தாத்தி கூட சொல்லிக்கிறாருங்க.
ம், கை கட்டி வாய்ப்பத்தி சிரம் தாத்திய நாயத்தோட சொல்லிக்கிறார்.
ஆமாங்க.
சரி மாட்டும். கை கட்டி வாய்ப்பத்தி சிரம் தாத்தி ஆச்சரியர் பார்க்கலாம்.
சாமி கை கட்டுன்னு, சாமி கை கட்டுன்னு ஏய் மொத்த கட்ட கையா கட்டுற கையா மெக்காட ஓரி வாய்முறா மூறா வாயா சால் விட்டு போடும்.
யாரு
இந்த பக்கம் இந்த பக்கம் வரும். குப்பு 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 குப்புன்னு போக.
ஆமா, அங்க சைடா சூளை போடுக்கிறாங்க. குப்பு குப்புல அடங்க தெரியல.
ஏய் அச்சா போல்னாக்கே உக்கார வேலை குட்டாக்க சுத்த முறா மூறா சுத்த முறா முறா முறா.
என்ன மரியாதை, என்ன மரியாதை, மரியாதை?
ஏய் வாய் முறா.
அச்சா போல்னாக்கா அப்படின்னு உட்கார விட்டாங்களா?
அச்சா போல்னாக்கே உக்கார வேலை குட்டாக்க.
அது என்ன மொழியா?
ஹிந்தி
இந்தியாவே எவடாங்க இந்தியாவே தமிழே சரியா பேச தெரியாது, நீ ஹிந்தி வேற பேசுறியா?
அத்த இந்திக்காரன் பாட்டா மொத்தம் சாவடிச்சிருவான்.
டேய், அவர் யார்? அவரு அவர்கிட்ட போய் நின்னு எப்படி எப்படி யார் இது?
யாரு?
யாரு உக்கால போய் கேட்கறேன், ஓத்தான்னு கேட்கறேன்.
கேளு கேளு கேளு. அத
வாடாங்க.
ஏய், அந்த ஆளை ஒரு ஓனராகவே மதிக்கல நீ.
ஏண்டா திருவண்ணாமலை, டேய் திருவண்ணாமலை மாவட்டம் வந்தவாசி வட்டம் கீழ்ப்பாக்கம் கிராமம் ஸ்ரீ கங்கா நாடக மன்றத்துடைய உரிமையாளர் யாரு? யுவராஜ். நாரத வேஷம் போடாந்துக்கிறாரு. யாரு? கம்பெனியுடைய ஓனர். நீ யாரு? சித்தப்பன் புள்ள, அண்ணன் தம்பி ரெண்டு பேரும். ஏன்டா கூத்தாடிக்கு முறையில கொழுக்கட்டிக்கு தலையிலன்னு சொன்னாங்க. ஏன்டா என்னதான் கூத்தாடி அந்த ஒரு அண்ணன்ற மரியாதை கூட நான் கோக்கலா ஓ இங்க ஓத்தா மரியாதை.
கேட்டுங்கடா.
இல்ல இல்ல அப்பவே இல்ல அப்பயே சொன்னேன் அந்த பையன்கிட்ட, நீ இந்த வேஷம்
நான் என்ன பண்ற?
எந்த பையன்?
போடாதா.
எந்த பையன்கிட்ட? பையன் அவன் பையன், உனக்கு பையன்.
இல்லைங்க எங்க அண்ணன் சொன்னேன் அப்பவே அந்த வேஷம் போடாத, வேற வேஷம்னா போடு, நான் திட்டுன்னு சொன்னேன். நீ திட்டுற நான் கே கேட்கல.
என்ன பண்ற? கீழ் பக்கம் ஒரு நாடகம் முடிச்சு என்ன சத்தான் போய் உங்க அம்மா இருக்கிற மோத்தான்னு கேள்றான். அந்த ஆளு மூஞ்சா போடுறான்.
டேய் டேய் கேவாங்க
உங்க மூஞ்சிங்களை மோர் குழம்பு ஊத்தா. என்ன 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 மரியாதை பூரா
கூப்பிட கூட்டிய மரியாதை, கூப்பிட மரியாதை கூட்டியா சூப்பரா கொஞ்சம்
யாரு ஒரு சாமியாரை பார்த்தா எப்படி மரியாதை கூப்பிடுறது இல்ல?
போகுட்டியா
This is a கேழ்வடை black and white.
என்னதுன்னா கவுரு அடிக்கும்.
என்ன
என்னடா இது சம்மந்தம்?
இப்ப நான் போய் ஒரு சாமியாரை போடா தாள் விட்டு போய் கொடுத்துருக்கேன் சாமியார.
இந்த அமாவாசைக்கு அப்துல் காதருக்கு என்னடா சம்பந்தம்?
ஏதோ சின்ன பையன் தெரிஞ்சோ தெரியாத பண்ணிட்டான். நீதான் சாமி கொஞ்சம் மண் அடிக்கணும்.
மண்ணடிக்கணும். அவர் ஊர் தலைவர் தெரு தெரு மண்ணடிக்க சொல்லு. அட போடா,
சாமி
வாழ்க வாழ்க.
கம்பெனிக்கு தான் தலைவர். தலைவர்
என்ன காலை விட்டால காலை வாரம் தான்.
சாமி மரியாதாவா? சாமியார மரியாதாவா?
இது மரியாதை, இது மரியாதை.
சாமி மரியாதாவா? ஏய் அத்த மரியாதாவாடா?
அதானே
மரியாதாவாடா? என்ன பாக்குற? அம்மா தாள் விட்டு போடா. மரியாதாவாடா?
டேய் வர முடியாது போடா.
ஏய் வரமுடியா போடா.
வர முடியாது. ஒரு குட்டையில ஒரு மட்டை தானே ரெண்டு பேரும்.
ஆ என்ன
அட காரி மஞ்சு பசங்க வாடாங்க, வாடாங்க, வாடா. அவருக்கு ஆத்திரம் பிறந்தால்
எனக்கு மூத்திரம் வரும்.
ஏன் வராது?
மூத்திரம் வருமா?
ஏன் வராது? கொஞ்சமா குடிச்சா தானே, கொஞ்சமா குடிச்சா தானே.
ஏய்
ஒருத்த நீயும் கோலனா உட்காந்து ஒரு ஆவா ஊற்றி குடிக்கிறீங்களாடா?
ஆ ஆ ஆ எங்க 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 சொல்றேன்.
ஆ அந்த மாங்காய் மத்தால குடிக்கிறான், நீ பார்த்தா இங்க குடிக்கிறீங்க.
காரி முஞ்ச பையன் வாடா இங்க.
ஏய் முரளி, வாஜார்னு பாக்குறானா ஓனர்னு பாக்குறானா?
ஆ என்ன பண்றது?
கூட்டோட்ல உக்காந்துக்கிறாங்க ரெண்டு பேரும்.
வாடா டேய். அவர் யார்? அவரு அவருக்கு ஆத்திரம் இருந்தால் உங்களை இருவரையும் பெட்டை நாயாக போக.
யாரு? ஐயோ ஐயோ சாமி, நீ பொட்டலையா சபிஸ்னா ஊர்ல நான் கடா நாய் பிள்ளைங்க சூட்டி
சாமி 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 சாமி
ம் தெரியல?
வேணாம் சாமி, அது வேணாம், ஏ வேணாம் வேணாம்.
சரி போட்டோம்.
சாமி வாங்க சாமி.
ஏய், நம்ம குட்டியான ஆத்திரம் எடுத்து போடு. சரியா போடு.
காலைப்பட்டேயா காலைப்பட்டேயா
என்ன என்ன பண்ற?
சுத்தம் பண்ண.
இது சுத்தம்.
ஆ
எச்சியை மூஞ்சிட்டு சூத்த போடு நவுத்துறா. இது சுத்தம். சுத்தத்தை பத்தி தெரியுமா உனக்கு?
என்னங்க
ஏய், சுத்தம் சோறு போடும்.
பாச ஆப்பு தேடும்.
ஆப்பு தெரியாது மொத்தம் குவார்டர் தேடா. ஆப்பு குவார்டர் இதுலயே இருங்கடா நீங்க.
சரியா போடுறான், சரியா போடுறான். அந்த பாயிண்ட் சரியா போடுறான்.
இருடா இருடா உட்கார வா சாமி. என்ன ஒண்ணு சரியில்லையே.
அது சரியா தானே இருக்குது. டேய், சரியா தான். டேய், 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 டேய்.
சாமியார உக்காரு
எப்படி
உக்காரு சாமியார உக்காரு.
இதுலையாடா இது எப்படி அமர்வது இதுல?
ஆ
அதுல எப்படி உட்கார்த்தியா?
உட்டா உக்காரணும்.
அதுக்கு பாம்பே கேட்டு சாட்டியா? டேய், டேய், டேய்.
ஏய் ஏய் என்னன்னு தெரியல. ஆ சுண்டல் சுண்டல் வைக்கல சுண்டல் வைக்கல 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 சுண்டல்.
நிக்கோ நிக்கோ நிக்கோ. ஒரு அஞ்சு வயசு சுண்டல் கொடுப்பா.
அஞ்சு ரூபாய்க்கு அஞ்சு ரூபாய்க்கு என்ன சொல்றது தரான்?
அது என்ன விட? ஆ பால் சப்பட்டா பால் சப்பட்டா பால் சப்பட்டா பால் சப்பட்டா.
ஆ சரி பார்த்தா சப்போர்ட்டான்றான்.
இரு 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 பாத்து நம்ம ஓயாத்துல போய் சாப்பிட்டு பாரு. பால் சாப்பிட்டா சொல்றான்.
ஆ அது வேணா விடு. ஆ குச்சி மரப்பா குச்சி.
டேய், டேய். கொஞ்சம் மரமாடா.
புஞ்சு மரப்பா. போடா வாயா.
சாமி
நாராயணா நாராயணா சுவாமி.
ஓ நாராயணா உங்களுக்கு பீராஞ்சலி ஒண்ணு வாயா.
எப்படி உட்கார்த்தாங்க?
திராதரா
ஜீரோதில் அங்க அப்பன் துச்சோதுண்ணா என் தம்பி.
அவங்க அப்பா இல்லடா.
யார் தண்ணியை விட்டுறா சாமி.
ஏ மணி திருப்பி போடுறா.
உக்காரியா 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 ரசமாது விஷமாது உக்காரியா. அப்போ என்ன பண்ணுற?
வாங்கடா. வந்திருப்பது யாரு?
யாரு?
தகுந்த மரியாதை செய்ய வேண்டாம்.
ஆ
மகமுடி வரைக்கும் கால் பிடிக்க வேண்டாம். ஏற்பாடு செய்ய செய்கிறான்.
ஓ ஓ
டேய் அவருக்கு பிடிக்கிறா இல்லையோ முதல்ல இவருக்கு பிடிச்சிடு.
என்ன என்ன பண்ற நீ?
கோல்ல அடங்க மாட்டுறாரு,
என்ன பண்ற?
நீ தான் சாமியார் கால் பிடிக்க சொன்ன.
ஆயா விட மாட்டுறாரோ ராத்திரி ஆனா.
அவர் என்ன ஊரு கடற்கரை தம்பி அவர் ஏன்னா கால் பிடிக்க போறா?
நீ தான் கால் பிடிக்க சொன்ன.
அடே கால் பிடி சும்மா கொடுக்காத.
ஆ
எங்கன்னா ஏர்ல தண்ணியில நீ ஏற்று புளிய மரத்துல கட்டு. அடச்சை கை காலை பிடிச்சி விடுறானா கிட்டி கொடுக்குறான். சுவாமி உட்காருங்க சுவாமி. வாடா ஓடி வாங்க.
ஓடுற.
டேய், மகமுனிவருக்கு பாத பூஜை செய்யணும்.
ஓ ஆ
உள்ளே சென்று வாசனை திரவியங்கள் மலர்கள் கொண்டு ஓடே.
ஆ இவத்தார.
சுவாமி நீங்கள் வந்ததற்கு பெரும் பாக்கியம். அப்படி இருக்க நாரதா ஏவா.